Hi friends, welcome to உன் விருப்பத்திற்கு விதை போடு சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மூணு லாவுடைய பேர், மூணு நாவுடைய பேர், ரெண்டு ராவுடைய பேர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த லாவை எப்படி உச்சரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த லாவுடைய பேர் என்னன்னு பார்க்கலாம். இந்த லாவுடைய பேர் தனிலகரம். அடுத்து இந்த லாவுடைய பேர், இந்த லாவுடைய பேர் சிறப்பு லகரம். இந்த லாவுடைய பேர் பொது லகரம். அடுத்து நாக்கு போலாமா? ஃபர்ஸ்ட் இந்த நா, இந்த நாவுடைய பேரு டன்னகரம். இந்த நாவுடைய பேரு தன்னகரம். இந்த நாவுடைய பேரு ரன்னகரம். அடுத்து இந்த ராவுடைய பேர், இந்த ராவுடைய பேரு இடையினரா. இந்த ராவுடைய பேரு வல்லினரா. நான் லாவை எப்படி உச்சரிக்கிறதுன்னு சொல்றேன்னு சொன்னேன்ல, இப்போ லாவை எப்படி உச்சரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லாவை லா அப்படி உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சிறப்பு லகரம் லாவை ரா, அதுக்கப்புறம் இந்த லாவை கொஞ்சம் வெளியே விட்டு லா இப்படி உச்சரிக்கணும். Okay friends, bye.